ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை. திரும்பி உன் உள்ளே பார், உலகம் புரியும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் இருக்கிறோம், இந்த உலகம் இருக்கிறது. நாம் வேறு, இந்த உலகம் வேறு என்று நினைக்கிறோம். நம்மை இந்த அகண்ட அசத் சுரூபமான உலகத்தோடு ஒப்பிட்டு நம்மை ஒரு அற்ப ஜீவனாக, அசக்தனாக பார்க்கிறோம். அவ்வாறு பார்ப்பதற்கே நாம் படை பழக்கப்படுத்தப்பட்டுள்ளோம். இயற்கையின் அமைப்பும் அவ்வாறே உள்ளது. உலகத்தின் பிரம்மாண்டத்தையும் அதிசயத்தையும் பார்த்து சிறு குழந்தை போல் நாம் வியப்படைகிறோம். பிண்டமாகிய இந்த உடல் கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் ஆகிய அசத் வஸ்துக்களால் ஆனது. சுயமான அறிவு அற்றது. இவைகள் உலகத்தால் ஈர்க்கப்படுகின்றன. இது இயற்கையின் விதி. அதனாலேயே உயிர்கள் உலகத்தை நோக்கி ஓடுகின்றன. மெய் உணர்ந்த ஞானிகள் நீ சுதந்திரமானவன் என்று கூறுகிறார்கள். உலகத்தின் சூத்திரம் உன்னிடமே உள்ளது. உலகம் ஒரு பூட்டு, அதன் சாவி உன்னிடம்தான் உள்ளது. உன்னிடம் உள்ள சாவியை வைத்தே அண்டத்தின் சூட்சமங்களை, ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியும் என்று தங்கள் தியானத்தின் மூலம் புரிந்து கொண்ட உண்மையை பாமர மக்களுக்கு உபதேசிக்கிறார்கள். பகவான் ரமண மகரிஷி ஒரு யதார்த்தமான மெய்ஞானி. அவர் உபதேசம் தனித்துவமானது. முதலில் உன்னை நீ அறிந்து கொள் என்று ஒரு உள்ளது நாற்பது பாடலில் நமக்கு அளிக்கிறார். தன்மை உண்டேன் முன்னிலை படற்கைகள் தாம் உளவாம், தன்மையின் உண்மையை தானாய்ந்து தன்மையறின் முன்னிலை படற்கை முடிவுற்றொன்றாய் ஒளிரும் தன்மையே தன்னிலைமைதான். நான் என்பது தன்மை பொருள். நான் என்ற தன்மை பொருள் முன்னிலை படற்கைகளான உலகம், இறைவன் ஆகியவற்றை பார்க்கிறது. தன்மை பொருளின் உண்மையை பொறுத்தே உலகம், இறைவனின் உண்மை அமையும். எனவே முன்னிலை படற்கைகளை பற்றிய ஒரு கருத்து அமைத்து கொள்வதற்கு முன்பாக பார்ப்பவனாகிய நான் யார் என்று முதலில் பார்க்க வேண்டும். பார்ப்பவன் தன்னை உடலாக பாவித்து கொண்டு முன்னிலை படற்கைகளை பார்த்தால் அவையும் அசத் சுரூபமாகவே தோன்றும். உண்மை வஸ் உண்மை வஸ்து ஒன்றே. பார்ப்பவனாகிய தான் வேறு, இந்த உலகம் வேறு என்று அபேதப்படுத்தி பார்ப்பது அஞ்ஞானம், அறியாமை. இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளாமல் உலகத்தையும் இறைவனையும் நோக்கினால் பார்ப்பவனுக்கு அவைகள் அசத்மயமாக, அஞ்ஞானமாகவே தோன்றும்.
தானும் பார்க்கப்படும் உலகமும் ஒன்றே என்ப என்ற உண்மை புரிந்தால் அதுவே ஞானோதயம். மெய்ஞானம் கைவரப்பெற்று நான் எனும் அகந்தை உணர்வு முடிவுற்றால் எல்லா பேதங்களும் உலகத்தில் காணும் எல்லா ஏற்றத்தாழ்வுகளும் நீங்கி ஏக வஸ்துவாகிய இறைவன் எனப்படும் பரம்பொருளாக காண்பான். தன்னிலை முன்னிலை பட தன்மையே முன்னிலை படக்கைகளின் மூலம். பகவான் ரமணரின் கருத்தை ஒட்டிய திருமூல நாயனார் முதலில் பார்ப்பவனாகிய உன்னை பார் என்று உபதேசிக்கிறார். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. திருமூல நாயனார் முதலில் ஒருவன் தன்னை அறிய வேண்டும், அதுவே ஒருவன் தனக்கும் உலகத்திற்கும் செய்யும் நன்மையாகும் என்று கூறுகிறார். தன்னுடைய உண்மைத்தன்மையை முனைந்து முதலில் அறியாமல் சாஸ்திர அறிவையும் உலக அறிவையும் உண்மை என்று நம்பி கெடுகின்றான். சாஸ்திர அறிவு, நம் முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைக்கும் ஞானம், சத்குரு உபதேசிக்கும் அது நீ என்ற மகா வாக்கியம் எல்லாம் சாதகனை உள்நோக்கி திருப்பவே. அவ்வாறு தன்னை அறிய முற்படாமல் இவைகளெல்லாம் உண்மை என்று நம்பி கெட்டு ஒழிகிறானே என்று ஆதங்கப்படுகிறார் திருமூலர். பார்ப்பவனாகிய நீ உலகம் இறைவன் ஆகிய முப்புடிகள் எல்லாம் வேதங்கள் சுட்டும் அது எனப்படும் பரம்பொருளே ஆகும் என்ற உண்மையை உணர்ந்த பின் சாதகன் தானே ஆத்மாவும் இறைவனும் ஆகும் என்ற புரிதல் ஏற்பட்டு உலகத்தையும் இறைவனையும் தன்னுள் கொண்டு அர்ச்சித்து மகிழ்கின்றான். சுயநலத்துக்குள் பொதுநலம் காணும் பூரண காமன் அவன். அந்த மெய்ஞானி காண்பது சுயநலம் பொதுநலம் என்ற இரண்டும் அல்ல, அது ஒருமை உணர்வு. மக்கள் பணியே மகேசன் பணி, மகேசன் பணியே மக்கள் பணி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.